30ஆம் தேதி சாயங்காலம் 5:15 மணிக்கு இதை நான் ரெக்கார்ட் பண்ணுறேன். இந்த இடம் வந்து மந்தவெளிப்பாக்கம், சென்னை 28, 5வது ட்ரஸ்ட் கிராஸ் தெரு. இது காலையில் வந்து ஒரு கணுக்கால் அளவுக்கு தண்ணி இருந்தது. இப்போது ஸ்டாம் வாட்டர் ட்ரெயினில் ஃபுல்லாக போயிடுச்சு. எதுக்காக இதை சொல்கிறேன்னாக்கா, இந்த இடத்துல எங்கே இடுப்பளவுக்கு தண்ணி நிற்குது, அங்கே நிற்குது, இங்கே நிற்குதுன்னு எல்லாரும் ஒவ்வொரு இடத்துல போட்டுக்கிட்டு இருக்காங்க. தண்ணி நிற்காத இடங்களும் நிறைய இடம் இருக்குது. அதற்காகத்தான் நான் இதை போடுறேன். நாம் வீடு வாங்கும் பொழுது மழை வந்ததுன்னா வெள்ளம் வந்ததுன்னா பிரச்சனை ஆகுமா ஆகாதான்னு தெரிஞ்சுக்கிட்டு வாங்கினா நமக்கு சிக்கல் இருக்காது. நாங்கள் 1958லேருந்து இந்த ஏரியாவில் இருக்கோம். 2015 வெள்ளத்தில் கூட பாதிக்கப்படாத ஏரியா இது. அதற்காக நாங்கள் கடவுளுக்கு நன்றி சொல்கிறோம். இன்றைக்கி கூட மியூசிக் அகாடமிக்கு பிரிட்ஜுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு 100 பேருக்கு நாங்கள் போய் சாப்பாடு கொடுத்துட்டு வந்தேன். ஏனென்றால் அவங்களுக்கு வீடு வாசல் எதுவுமே இல்லாத ஒரு சூழ்நிலை, வெளியில் போய் எங்கள் சாப்பாடும் வாங்க முடியாத சூழ்நிலை போய் கொடுத்துட்டு இருந்தோம். அதற்கு நம்மளால் முடிஞ்ச உதவி இந்த மாதிரி சமயத்தில் அடுத்தவங்களுக்கு செய்வோம். அதே சமயம் தவறுகளையே மட்டும் சொல்லிக்கிட்டு இருந்தாக்கா அது சரியாக இருக்காது என்பதற்காகத்தான் இந்த பதிவு. நன்றி, வணக்கம்.